வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் மறைவு சார்ந்து துக்க தினம் அனுசரிக்கப்பட்டு இருக்க இந்த நேரத்தில் ஒரு சிலர் அவங்களோட இறப்பை கொண்டாடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க யாரு, அவங்கள பத்தி பேச போறோம். charles அவர்களை பத்தி பல பேருக்கும் பல உண்மைகள் தெரியாம இருக்க உடனே நேரமா. ஆனா இந்த வீடியோ முடிவுல உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துடும். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இங்கிலாந்து மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் மறைஞ்ச பிற்பாடு உலகம் முழுக்கவே எந்த அளவுக்கு மக்கள் சோகத்துல இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஆனா ஸ்காட்லாந்துல ஒரு பெண்மணி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இதை கண்டிப்பா மக்கள் மன்னிக்க மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். எலிசபெத் அவர்கள் மேல கோபம் இருக்கிறவங்க கண்டிப்பா இவங்க பண்ணதை வரவேற்க தான் போறீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா பெரும்பாலான மக்கள் மன்னிக்க மாட்டீங்க. ஏன்பா ஒருத்தவங்க செத்துருக்காங்க, அதுவும் மகாராணி செத்துருக்காங்க, அவங்களோட இறப்பு சார்ந்து ஒருத்தவங்க இப்படி கொண்டாடுறாங்கன்னா இது என்னன்னு சொல்றதுன்னு நீங்களே ஆதங்கப்படுவீங்க. அதுவும் நடந்தது எங்க தெரியுமா? ஸ்காட்லாந்துல. இந்த யூகே ராயல் ஃபேமிலிக்கு ஸ்காட்லாந்து அப்படின்றது எவ்வளோ புனிதமான நாடு அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அப்பேற்பட்ட நாட்டில் தான் இப்போ ஒரு கூத்து நடந்திருக்கு. இங்கிலாந்துல இப்போ பத்து நாட்கள் வரைக்கும் துக்கம் அனுசரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா Scotland Easter Ross Muir of Ard அப்படின்ற பகுதியில் Jackie's fish and chip shop அப்படின்ற கடை ஒன்று இயங்கிட்டு இருக்குங்க. நல்லா ருசிகரமான உணவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு கடை. அந்த ஷாப்புக்கு வெளியே இந்த கடையோட ஓனரு, அதாவது ஜக்கின்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க தான் இது. அந்த லேடி என்ன பண்ணியிருக்காங்க, கையில் சரக்கு பாட்டில், இன்னொரு பக்கம் ஒரு கையில் பதாகை, இது ரெண்டுத்தையும் பிடிச்சபடியே கொண்டாட்டம் நல்லா பயங்கரமாக கொண்டாடுறாங்க. இது போல் ராணி மறைஞ்சிட்டாங்க ராணி மறைஞ்சிட்டாங்கன்னு பல விஷயங்களை சொல்லி கொண்டாடுறாங்க. இந்த சரக்கு பாட்டிலை குலுக்கி அவங்க பயங்கரமாக இந்த எஃப் ஒன் ரேஸ் முடிஞ்ச பிற்பாடு செலிப்ரேஷன் நடக்கிறப்ப ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க பார்த்தீங்களா, ஷாம்பனை வச்சு லிட்டலாக அதே மாதிரி இவங்க இந்த வேலையை பார்த்துருந்தாங்க. யாரு? ஜாக்கி. இவங்க இவ்வளோ வேலையை பண்ணது பத்தாதுன்னு அதை வீடியோவாக பதிவு பண்ணி இவங்களே ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணியிருக்காங்க. மற்றவங்க எடுத்து போடலை, இவங்களே எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ பயங்கர வைரலாக போகுது.
Woohoo! Fantastic. Would you do that again?
Will it work?
And I'll just record it.
Woo-hoo-hoo! London Bridge is dead! Woo-hoo! London Bridge has fallen! Next step, ladies and gents, next step.
இதுக்கப்புறம் தாங்க இவங்க பண்ணதை நினச்சி ஃபீல் பண்ணுற அளவுக்கு பல விஷயங்கள் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அவங்க கையில் ஒரு போர்டை பிடிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அதில் லிசார்ட் லிஸ் is death அப்படின்னு போட்டிருந்தாங்க. லிஸ் அப்படின்னா எலிசபெத், இதை தான் ஷார்ட்டாக லிஸ் அப்படின்னுவாங்க. ஸோ இவங்க மென்ஷன் பண்ணுறது மகாராணி அவர்களை தான், இறந்து போனவங்களை. லிசார்ட் அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்துறாங்க. ஒரு தடவை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் மகாராணி இரண்டாம் எலிசபெத் சார்ந்து ஒரு சில வார்த்தை பதங்களை பயன்படுத்தி இருந்தாப்புல, ரெப்டேலியன்ற மாதிரிலாம் பயன்படுத்தி இருந்தாப்புல. இந்த விஷயம் இப்போ வரைக்கும் விவாதமாக தான் போய்கிட்டு இருக்கு. அப்படி சொன்னாரா இல்லையான்றது பெரிய ஒரு விஷயம், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
இதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் இவங்களோட இந்த வாசகம் அமைஞ்சிருக்குங்க. அதாவது இவங்க மனுஷியே இல்லைன்ற மாதிரி தான் இதோட வார்த்தை சித்தரிப்புகள்ன்றது. அப்பேற்பட்ட வார்த்தைகளை ஏந்திய பதாகையை வச்சுக்கிட்டு தான் இவங்க இவ்வளோ வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ வைரல் ஆனது இவங்களுக்கு ஆரம்பத்தில் சந்தோஷத்தை கொடுத்தாலும் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா பெரிய துக்கத்தை கொடுத்துருக்கு. இந்த வீடியோவை பார்த்து பல பேருமே அந்த கடைக்கு முன்னாடி கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, சரி கஸ்டமர்ஸ் அதிகமாக வராங்க, வீடியோ வைரல் ஆனதுனால நம்ம ஷாப் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கையில் கற்களை வச்சுக்கிட்டு வந்த எல்லாருமே இந்த கடையை நோக்கி வீச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கடையோட பக்கவாட்டு பகுதிகளில் கண்ணாடிகள் பொருத்தப்பட்டிருந்துச்சு. அந்த கண்ணாடிகளை ஃபுல்லாக அடிச்சு டேமேஜ் பண்ணிட்டாங்க. இவங்களோட கார் கண்ணாடி முதற்கொண்டு கல்வீச்சு தாக்குதலுக்கு இலக்காகுது. இவ்வளோ விஷயங்களை தொடர்ந்து இவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம் வேற ஆரம்பிச்சிட்டாங்க. மகாராணி இறந்துருக்காங்க, நீங்க என்னடானா இது போலாம் பண்றீங்களான்னு ஆர்ப்பாட்டம். அதுக்கப்புறம் இவங்களோட உயிருக்கு ஆபத்துன்ற விஷயம் அங்கே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உடனடியாக போலீஸார் அந்த இடத்துக்கு வராங்க. முதல்ல இவங்களை அங்கிருந்து தூக்குறாங்க. ஏமா நீங்க இருக்காதம்மா, இருந்தா உயிருக்கு ஆபத்துன்னு இவங்களை பாதுகாப்பான ஒரு இடத்துல தங்க வச்சு போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. எதுக்கு இது போலலாம் பண்ணீங்க, இந்த அதிக பிரசங்கத்தானே உங்களுக்கு தேவையான ஆயிரத்தி எட்டு கேள்விகளை அடுக்கிக்கிட்டு இருக்காங்கன்னா. உலகம் முழுக்கவே துக்கம் அனுசரிக்கப்பட்டு இருக்க இந்த நேரத்துல இது போல விஷயம் அரங்கேறிட்டு இருக்கு பாருங்க. சரி ஓகே, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் நவம்பர் மாதம் இந்த டைம்ல ஆஸ்திரேலிய மக்களுக்காக மறைந்த மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் ஒரு லெட்டரை கைப்பட எழுதியிருந்தாங்க. அந்த லெட்டரை இப்போ ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் பிரித்து படிக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த வருஷமும் ஏமாற்றம் தாங்க. ஏன்னா லெட்டர் எழுதப்பட்டது இப்போ நைன்டீன் எயிட்டி சிக்ஸில். அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் பல பேர் எதிர்பார்க்குறாங்க எப்போ இந்த லெட்டரை பிரிக்க போறாங்கன்னு. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் ஏமாற்றம் தான். சிட்னியில் இருக்க ஒரு பாதுகாப்பான கட்டடம், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பழங்கால அரிய பொருட்கள் இருக்குல்ல, அதுவும் குறிப்பாக விலை மதிக்க முடியாத பொருட்கள், அது எல்லாத்தையும் வச்சிருக்க ஒரு குறிப்பிட்ட கட்டடம். அந்த கட்டடத்துக்குள்ள ஒரு கண்ணாடி பேழைக்குள்ள இந்த லெட்டரை வச்சு அவ்வளோ பத்திரமா பாதுகாத்துட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியா அரசாங்கம். ராணியோட பர்சனல் செக்ரட்டரி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கூட அந்த லெட்டர்ல என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சுத்தமா தெரியாதான். அவ்வளோ பரம ரகசியமா அந்த லெட்டர்ல இருக்க ஒவ்வொரு வரியும் பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கான். ராணிக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருந்துச்சான் அந்த லெட்டர்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி எண்பத்தஞ்சாவது வருஷம் வரைக்கும் இந்த கடிதத்தை ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் பிரிக்க போறதில்லன்னு இப்போ ஒரு விஷயம் வெளியிடப்பட்டிருக்கு. எதுக்காகப்பா ரெண்டாயிரத்தி எண்பத்தஞ்சு வரைக்கும் அந்த லெட்டரை பிரிக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குங்க, அதை பத்தி சொல்றேன். அதாவது இந்த லெட்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா சிட்னியோட மேயர் இருக்காங்களே, இவங்களை குறிப்பிட்டு ஒரு வரியை ராணி எழுதியிருக்காங்க. இது போல ரெண்டாயிரத்தி எண்பத்தஞ்சாவது வருஷத்துல ஒரு நல்ல நாளை சூஸ் பண்ணுங்க, அந்த நாளில் இந்த கடிதத்தை பிரித்து படிங்க, அந்த கடிதத்தில் நான் சொல்லியிருக்க செய்தி எல்லாத்தையுமே ஆஸ்திரேலிய மக்களுக்கு அறிவியுங்க அப்படின்னு மறைந்த இரண்டாம் எலிசபெத் மகாராணி அவர்களே சொல்லியிருக்காங்களாம். ஸோ இதனால தான் இவ்வளோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு டவுட் உங்களுக்கு வரலாம், இந்த பிரிட்டன், யூகே, இங்கிலாந்து இந்த டேர்ம்ல உங்களுக்கு புரியுதுப்பா, அங்கே இவங்க ராணின்னு சொன்னால் ஓகே ஏற்றுக்க முடியுது. ஆஸ்திரேலியா எதுக்காக உள்ள வருது, இவங்க எதுக்காக ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதி அதை ஆஸ்திரேலியா இவ்வளோ பத்திரமா பாதுகாக்கணும், இவங்க பேச்சுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியாவோட ஹெட்டு வேற யாரும் கிடையாது. யூகே ராயல் ஃபேமிலியில் யார் கிங்காவோ குயினாவோ இருக்காங்களோ அவங்க தான் ஹெட்டு. புரியுதா? ஏன்னா இந்த காமன்வெல்த் கண்ட்ரிஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதோட முதற்கட்ட நீட்சியாக தான் இதை பார்க்க முடியும். இப்போ கூட நியூசிலாந்து கவர்மெண்ட் கூட அறிவிச்சிருக்காங்க பாருங்க, இது போல ராணி இறந்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் ரிப்பப்ளிக் அப்படின்ற அந்தஸ்தை இப்போ எட்ட முயற்சிக்க மாட்டோம், நாங்கள் பொது வாக்கெடுப்புலாம் நடத்த மாட்டோம், நாங்கள் எப்போவுமே யூகே ராயல் ஃபேமிலி இருக்குல்ல அதோட தலைமைத்துவத்தின் கீழே இருக்க நாடாக தான் திகழ விரும்புகிறோன்னு அந்த கவர்மெண்ட்டே சொல்லியிருந்துச்சு. இது போல ஒரு சில நாடுகள்லாம் இருக்கு. முந்தைய வீடியோக்களை அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம், டவுட் இருக்கும் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யூகே ராயல் குடும்பம் தான் ஆஸ்திரேலியாவோட தலைமை அப்படின்ற விஷயம் இப்போ உங்களுக்கு புரிய வந்திருக்கும். பதினாறு முறை பதினாறு முறை இரண்டாம் எலிசபெத் அவர்கள் உயிரோடு இருக்கிறப்ப ஆஸ்திரேலியாவுக்கு பயணம் போயிட்டு வந்திருக்காங்க. நைன்டீன் நைன்டி நைனில் ஆஸ்திரேலிய தலைமையில இருந்து ராணியை நீக்கணும், அதாவது இரண்டாம் எலிசபெத் அவர்களை அந்த பெருமையிலிருந்து நீக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பொது வாக்கெடுப்பு அப்போ நடத்தப்படுச்சுங்க. ஆனால் அந்த வாக்கெடுப்பில் ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா யூகே ராயல் ஃபேமிலி தான் சொல்லணும். ஏன்னா மக்களை எதிர்த்து வாக்களிச்சாங்க. நாமெல்லாம் ராணியோட தலைமைத்துவத்தின் கீழே இருக்கலாம், நமக்கு மற்றபடி எங்கே ஒரு தலைமைத்துவன்ற தேவையில்லைன்னு அவங்களே அதை புறக்கணிச்சிட்டாங்க ஃபுல்லாகவே. ஆஸ்திரேலிய தலைமையா இப்போ யார் இருக்கான்னு தெரியுமா? கண்டிப்பாக நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், மூன்றாம் charles, மன்னர் மூன்றாம் charles. ஒருத்தர் மன்னராக மாறுறார் அப்படின்னாலோ இல்லை மன்னர் பதவியிலிருந்து இறங்குறார் அப்படின்னாலோ அவரை சார்ந்து நிறைய ஃப்ளாஷ்பேக்கும் நிறைய கரண்ட் விஷயங்களும் வந்துகிட்டே இருக்கும். அதில் எதிர்மறையான விஷயங்களும் இருக்கும், நேர்மறையான விஷயங்களும் இருக்கும். அந்த வகையில் நம்ம king charles three இருக்கார்லங்க, இவர் சார்ந்து ஒரு வீடியோ பயங்கர வைரலாக இப்போ போய்கிட்டு இருக்கு. உன்னால இங்கே என்ன நடந்திருக்குன்னா, இவரோட அம்மா இறந்துட்டாங்களே மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள். ஸோ மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்களோட மூத்த மகன் பார்த்தீங்கன்னா charles. ஸோ இவருக்கு தான் அடுத்த அரியணை வாய்ப்பு. இவங்க அம்மா இறந்த அடுத்த செகண்டே இவர் மன்னர் ஆகிட்டார். ஆனால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. இந்த அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிற செரிமனி ஒன்று இருக்க பார்த்தீங்களா, அது இப்போ நடந்துச்சுங்க. அந்த செரிமனியில் மூன்றாம் charles அவர்கள் கலந்துக்கிட்டாப்புல. கலந்துக்கிட்டு இந்த குறிப்பிட்ட சில ஆவணங்களில் கையெழுத்திடணும். அப்பேற்பட்ட விஷயம் நடக்கிறப்ப அவர் போயிட்டு சேர்ல உட்கார்றதுக்கு முன்னாடி டேபிள் மேலே எக்ஸஸாக இருந்த ஒரு சில பொருட்களை எடுக்க சொன்னாப்புல. அது கொஞ்சம் சைகை காமிச்சு சொல்லியிருந்தாரு, இதை க்ளீன் பண்ணுங்க அதை க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இதை தான் பண்ணாப்புல அவர். ஆனால் இந்த ஒரு வீடியோ எல்லாருமே எடுத்து போட்டு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பார்த்தீங்களா சார்ல்ஸுக்கு எவ்வளோ கோபம் வருது, இவர் அவங்க அம்மா மாதிரிலாம் கிடையாதுப்பா, பயங்கரமான டென்ஷன் பார்ட்டி, இவர் எப்படி தான் வழி நடத்த போறாரோ, ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க மக்களே. charles அவர்கள் கோபப்பட்டாரா இல்லை நாம சைகை காட்டுவோம்ல அது ஏதோ அவரம் பண்ணாரா? சாதாரணமா வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ஒரு சில புரிதல் கிடைச்சிருக்கும், இதையாப்பா இவ்வளோ பெருசாக மாற்றிட்டாங்கன்னு. சார் ரைட்டு விடுங்க. இந்த மன்னர் மூன்றாம் சார்ல்ஸை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. அவரோட வாழ்க்கையை ஒரு ஃப்ளாஷ்பேக்காக பார்த்துட்டு வந்துட்டோன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் எப்பேற்பட்ட மன்னராக இவர் இருக்க போறாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவரை பற்றி நீங்கள் ஒரு ப்ரொஜெக்ஷனை முன் வச்சிருப்பீங்க, இவர் தான் மூன்றாம் சார்ல்ஸ்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ப்ரொஜெக்ஷனை உடைக்கிற மாதிரி தான் நான் சொல்ல போகிற பல விஷயங்கள் இருக்கும். அதில் ஒரு சில எதிர்மறையான விஷயங்களும் இருக்கும். ரெண்டுத்தை சேர்த்தே பார்த்தலாமே, ஏன்னா ஒரு மன்னர்னு பார்க்குறோன்னா ரெண்டு பக்கமாக பார்த்து பேசிடலாம்.
ஸ்கூலுக்கு போயிட்டு கல்வி கற்ற முதல் இளவரசர் இந்த யூகே ராயல் ஃபேமிலியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா charles அவர்கள் தான். இவர் இதுக்கு முன்னாடி இளவரசர், இப்போ அரசர், ஓகேவா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆனால் ஸ்கூலுக்கு போனப்பெல்லாம் இந்த மனுஷனை போட்டு செஞ்சு விட்டுருக்காங்க. அங்கே இருக்க பசங்கள்லாம் இவரை போட்டு அவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்களாம், அந்தளவு டீஸ் பண்ணி அழ வைப்பாங்களாம். பள்ளிக்கூடத்தில் அவருக்கு இந்த அளவு தான் பசங்க மத்தியில் மரியாதை இருந்திருக்கு. ஆனால் எல்லாருக்கும் பெரிய தலைகளுக்காக தெரியும் பார்த்தீங்களா அரச குடும்பத்தை சேர்ந்தவர்னு. ஆனால் பசங்களுக்கு என்ன தெரியும், எல்லாரும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதான் நம்மளால போட்டு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் இவரோட அம்மாலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, மகாராணி இரண்டாம் எலிசபெத், அவங்களோட தங்கை மார்கரெட் ரோஸ், இவங்க ரெண்டு பேருக்கும் வீட்லேயே தான், அதாவது அரண்மனையில தான் கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. அவங்க ஸ்கூலுக்குலாம் போகல. ஸோ அந்த ஒரு விஷயத்தை உடைச்சது charles தான். பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் அப்படின்ற பட்டம் பெறும்போது சார்ல்ஸுக்கு வயசு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பது தான். பிரின்ஸ் இளவரசர். ஸோ அம்மாக்கு பிறகு அந்த அரியணை வாய்ப்பு இவருக்கு தான் அர்த்தம். இதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகள் அப்படின்றது யூகே ராயல் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆண்டுகள். ஏன்னா எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம், ஒருத்தரோட கல்வியை காசு கொடுத்து வாங்க முடியாதுல்ல. அந்த ஒரு விஷயம் இங்க தெளிவாக உணரப்பட்டுச்சு. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் இருக்க ட்ரினிட்டி காலேஜில் ஹிஸ்டரி கோர்ஸ் எடுத்து ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு பட்டம் வாங்குறாப்புல நம்ம மூன்றாம் charles அவர்கள். இந்த ஒரு விஷயத்தை அவர் பண்ணது மூலமா ஒரு ரெக்கார்டை செட் பண்ணாருங்க. யூகே அரச குடும்பத்துல இருந்து ஒரு வாரிசு வெளியே பல்கலைக்கழகத்துக்கு போய் பட்டம் வாங்கினது இதுதான் மொதல் முறை. சின்ன வயசுல இந்த அளவு சாதனைலாம் பண்ணியிருக்காப்புல, வேற லெவல் நம்மால் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இவர் பெரிய வயசுல ஒரு சாதனை பண்ணியிருக்காரு, நான் அதை பத்தியும் சொல்றேன். இப்போ ஒரு வயசு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக எழுபத்தி மூணு, நவம்பர் மாதம் வந்துச்சுன்னா எழுபத்தி நாலு, ரெண்டு மாதம் தானே கேப்பு. ஸோ எழுபத்தி நாலு நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். யூகே அரச குடும்பத்திலேயே அதிக வயசாகி அதுக்கப்புறமா மன்னராக அறிவிக்கப்பட்ட முதல் மன்னர் இவர் தான், கிங் மூன்றாம் charles அவர்கள். இருபதாம் நூற்றாண்டுல பக்கிங்ஹாம் பேலஸ்ல பிறந்த மொத அரச குடும்ப வாரிசு வேற யாரும் கிடையாது, இவர் தான். இவரோட அம்மா இரண்டாம் எலிசபெத் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பக்கிங்ஹாம் பேலஸ்ல பிறக்கல, அவங்க ஒரு டவுன் ஹவுஸ்ல பிறந்திருந்தாங்க. எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்காரு பார்த்தீங்களா, வேற யாரும் இல்லை, நம்ம மன்னர் மூன்றாம் charles இருக்காரு, அவர் தான். பியானோ வாசிக்கிறதுலையும் ட்ரம்பட் வாசிக்கிறதுலையும் செல்லோ வாசிக்கிறதுலையும் அடிச்சுக்க முடியாதாங்க அவரை. அந்த அளவுக்கு சரளமா இந்த மூன்று கஷ்டமான இசை கருவிகளையும் அவர் வாசிப்பாராம். அதுலேயும் குறிப்பா செல்லோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மேல இவருக்கு அலாதி பிரியமா. ஒரு சில மியூசிக் கான்சர்ட்ல கூட இவர் அந்த வயசுல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காராம். சீக்ரெட் சர்வீஸ் நிக் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு யூனிகான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூஎஸ் பிரசிடென்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோட் நேம் வச்சிருப்பாங்க, அதை அவங்களோட பாதுகாப்பு கருதி அந்த ஒரு கோட் நேம் அவங்க பயன்படுத்துவாங்க. இதே மாதிரி யூகே பக்கமாக வந்தீங்கன்னா இவருக்கான secret service nick name unicorn. Unicorn அப்படின்றது ஸ்காட்லாந்துல நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாட்டோட தேசிய விலங்கு. அதோட உருவகத்தை தான் இவருக்கு அப்படியே ஒப்புமை பண்ணியிருக்காங்க. இந்த யூகே ராயல் ஃபேமிலியில இருக்கவங்க முக்கியமான பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறப்ப ராணுவ சீருடையை தரிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு நாட்டை கைப்பற்றணும் அப்படின்னா அன்பா பேசிலாம் கைப்பற்ற முடியாது, போர் தொடுத்தா மட்டும் தான் கைப்பற்ற முடியும். தந்திரங்களே நிறைய கையாளுவாங்க. முதல்ல வணிகம் செய்யாமல் உள்ள வந்து அதுக்கப்புறம் ராணுவ மயமாக்கி அதுக்கப்புறம் அந்த நாட்டை கைப்பற்றுவாங்க. வேற ஏதோ நாட்டை பத்தி சொல்ற நினைக்காதீங்க, நம்ம இந்தியாவையும் பைபிளிங்க அப்படிதான் பிடிச்சிருந்தாங்க. இது மாதிரி ராணுவம் சார்ந்து இந்த அரச குடும்பம் எப்பவுமே மரியாதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அரச குடும்பத்துல இருக்கிறவங்க ராணுவத்துல சேவையாற்றுறதையும் ஒரு தலையாய பணியா பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட பணியை மூன்றாம் சார்ல்ஸும் பண்ணியிருக்காப்புல. ராயல் ஏர்ஃபோர்ஸ்ல பைலட்டா சேவை பண்ணது வேற யாரும் இல்லை, நம்ம charles அவர்கள் தான். அது ஹெலிகாப்டர்ஸை இயக்கிறதுல வல்லவராங்க அவரு.
இந்த ராயல் நேவி இருக்கு பார்த்தீங்களா, இதுலயும் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் அவர் மிலிட்டரியிலிருந்து ரிட்டையர் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா commander of the H M S Bronington அப்படின்ற பதவியை கடைசியா வகிச்ச பிற்பாடு தான் இவர் ரிட்டையர் ஆகியிருக்காருங்க. ஓகே, நைன்டீன் செவன்டி ஒன்ல நம்மால் வேற லெவல் பார்க்கறதுக்கு அரச குடும்பத்துக்குன்னா உண்டான லுக் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ராயல் லுக்கு, அந்த ஒரு லுக்கை இந்த முகத்துல பார்க்க முடியும். பக்கத்துல உட்காந்துருக்கிறது வேற யாரும் கிடையாது, அமெரிக்காவோட முன்னாள் அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் இருக்கார்ல, அவரோட மூத்த மகள் ட்ரிஷியா. இந்த போட்டோ எடுக்கிறப்ப சார்ல்ஸுக்கு வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணுங்க. நைன்டீன் செவன்டி ஒன்ல எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. எதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் காட்டுற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிச்சர்ட் நிக்சன் என்ன பண்றாப்ல, ஒரு அரச குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு வாக்கப்பட்டா எப்படி இருக்கும், ஸோ நம்மளோட மூத்த மகள் இருக்கால ட்ரிஷியா, இவங்களையும் நம்ம சார்ல்ஸ்க்கு திருமணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த பிளானோடு சார்ல்ஸை அமெரிக்காவுக்கு அழைக்கிறாப்ல. சார்ல்ஸும் கிளம்பி போறாப்ல. போற இவரை அமெரிக்க அதிகாரிகள் பயங்கரமா கவனிக்கிறாங்க. அங்க இங்கன்னு எல்லா இடங்களுக்கும் கூட்டு போறது. கூட்டு போறவங்க என்ன பண்றாங்களா, இந்த சேர்ஸ்லாம் அமைப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா முக்கியமான விருந்தாளிகள் எங்கெங்கன்னு சொல்லி சேர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வரிசைப்படுத்துவாங்களே, அது மாதிரி வரிசைப்படுத்துறப்ப charles எந்த சேர்ல உட்கார்றாரோ அந்த சேருக்கு பக்கத்து சேரா ட்ரிஷியா உட்கார்ற சேர் தான் போடுவாங்களாம். இந்த அளவு பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம ஆளுக்கு இவங்க மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஸோ நிக்சனோட பிளான் அப்படின்றது இங்கே தோத்து போன ஒன்று தான் கருதப்படுது. ஆனால் இந்த விஷயம் பல வருஷங்கள் கழிச்சு சார்ல்ஸ்க்கு தெரிய வந்திருக்கான். இவர் அதுக்கப்புறமா எப்பப்பெல்லாம் தன்னோட இரண்டாவது மனைவி கமிலாவை கூப்பிட்டுக்கிட்டு அமெரிக்காவுக்கு போறாரோ அப்பெல்லாம் இந்த விஷயத்த சொல்லி சொல்லி சிரிப்பாராம். இப்போ வரைக்கும் அது ஒரு பழக்கமாக வச்சிருந்தார் அவர். நம்ம charles அவர்களை இங்கிலாந்து இருக்க பல பேருமே சொல்ற விஷயம், செம பிளே பாய் பண்ண நம்மாளு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு ஜாலியா இருந்தா அப்படியா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இல்லை எந்த அளவு பிளே பாய்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் மேற்கொள்ளிடுறாங்க. ஒரு சில புத்தகங்கள் இதை பத்தின குறிப்புகள் வந்திருக்கு. அதுல என்ன விவரிக்கப்பட்டிருக்குன்னா, டயானா இருக்காங்களே, டயானா அவர்கள் தான் charles அவர்களோட முதல் மனைவி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நம்புறேன். அதுக்கப்புறம் தான் கருத்து வேறுபாடு, டிவோர்ஸ் பண்றாங்க. டிவோர்ஸ் ஆன அடுத்த வருஷமே டயானா உயிரிழக்கிறாங்க ஒரு கார் விபத்துல. ஆனால் அது மிஸ்டீரியஸான டெத்தா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டு இருக்கு. சார் அதுக்குள்ள போக வேண்டாம். டயானா அவர்களோட கூட பிறந்த அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, சாரான்னு சொல்லிட்டு, சாரா ஸ்பென்சர். சாரா கூட தான் நம்ம charles அவர்கள் டேட்டிங் பண்ணியிருந்திருக்காராம். அந்த டைம்ல டேட்டிங் பண்றப்ப தான் சாராவோட தங்கையான டயானாவை இவர் பார்த்துருக்காரு. அந்த நேரத்தில் டயானோட வயசு வெறும் பதினாறு மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷங்கள் வரைக்கும் டயானாவை நேரில் மீட் பண்ணவே இல்லையா. ஒரு கட்டத்துல உள்ள என்ன நினைச்சார் மனசுல, சாராவை விட்டுட்டாரு, டயானாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த காதல் திருமணத்துல போய் முடிஞ்சது. நம்ம charles அவர்களை ஒரு விஷயத்துல பாராட்டியே தீரணுங்க. இந்த பருவநிலை மாற்றம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுலையும் ஒரு வல்லவராக திகழ்ந்திருக்காரு. உலகத்துல முக்கியமான ஆட்கள் இதை பத்தி பேசினா மட்டும்தான் இந்த விஷயம் நிறைய மக்களை போய் சென்றடையும். இதை தெளிவா உணர்ந்துதான் அது சார்ந்த நிறைய ப்ராஜெக்டை லான்ச் பண்ணிட்டு இருந்தாரு. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் ரெயின் ஃபாரஸ்ட் ப்ராஜெக்ட் அப்படின்ற ப்ராஜெக்டை லான்ச் பண்றாருங்க. லான்ச் பண்ண பிற்பாடு அதுக்கு நல்ல வரவேற்பு. இதை சார்ந்து அவருக்கும் நிறைய விஷயங்கள் புதுசா தோணுது. ஓ, நம்ம இதை பண்ணலாம் இதை பண்ணலாம், பருவநிலை மாற்றம் சார்ந்து இதெல்லாம் பண்ணலான்னு நிறைய எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, Ecuadorian stream tree frog species ஒரு தவளை இனம் ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கப்படுது. அந்த தவளை இனத்துக்கு வேற யார் பேரையும் இல்லை, சாட்சாத் நம்ம கிங் இருக்கார் பார்த்தீங்கன்னா மூன்றாம் charles, இவரோட பேரை வச்சிருந்தாங்க. அதாவது ஹைலோஷிட்டஸ் பிரின்ஸ் சார்லசி அப்படின்ற பேரை தான் சூட்டி அழகு பார்த்தாங்க.
எங்கேயோ ஆரம்பிச்சவர் எங்கே வந்து நின்றுருக்காரு பார்த்தீங்களா? இப்போ அவர் தான் யூகே ராயல் ஃபேமிலியோட பிதா மகனே. பார்க்கலாம் அவரோட டென்யூர் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.